D capital Aram property developers சேனலை புதிதாக பார்த்து கொண்டிருக்கும் புதிய நபர்கள் Subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சொத்துக்களும் உங்கள் கண்முன்னே எடுத்துக்கொண்டு வரப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறம் பொருள் வணிகம் சார்பாக நமது சேனலை பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். இப்போது நீங்கள் பார்க்குறது ஒரு அழகான ஒரு பத்தொம்பது ஏக்கர் கமர்ஷியல் லேண்டு தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. திண்டுக்கல் டு தேனி என்ஹெச் ரோட்டு மேலே, அதாவது சித்தையங்கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவில் அந்த மெயின் பைபாஸில் தான் இப்போ இந்த தோப்பு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது மொத்தம் வந்து ஒரு பத்தொம்போது ஏக்கர் இது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு இதில் இருக்குது. என்ஹெச் ரோட்டு மேலேயும் ஒரு ஃப்ரண்டேஜ் வரும், கட் ரோட்டும் இருக்குது, அதுலேயும் நமக்கு ஒரு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். அந்த ஒரு வியூ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கிறவங்க பிரிச்சும் கொடுக்கறதுக்கு உண்டான முறையிலையும் இதை வச்சுருக்குறாங்க. ஸோ நமக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம பிரிச்சும் வாங்கிக்க முடியுங்க. அது ஒரு இன்னுமே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டான ஒரு சொத்தாக இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு இப்போ இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு சீபோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலும் வந்துட்டு ப்ளஸ் எஜுகேஷனல் சர்வீஸோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு நர்சிங் காலேஜ் மாதிரி இது உருவாகிட்டுருக்கு. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ இந்த இடம் வந்து ஒரு அருமையான ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது. கமர்ஷியலான ப்ராப்பர்ட்டிங்க. தேவையானவங்க நம்மளுடைய காண்டாக்டுக்கு காண்டாக்ட் நம்பர் உள்ளே கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ ஆதரவு கொடு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.